கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், மகர ராசி, துவித்தியை திதி தேய்பிறை. அதாவது முகூர்த்தங்கள் குறிக்கும் பொழுது நிறைய புரோகிதர்கள், அதுவும் நிறைய வந்து லோக்கல் astrologist நிறைய பேர், லோக்கல்லே நிறைய ஜோதிடம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மங்களங்கள் நடக்கக்கூடிய மிகப்பெரிய மந்திரம்னு சொல்லக்கூடிய மங்களாஷ்டகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மங்களாஷ்டம் எந்த இடத்துல படிப்பேன்னா, எந்த ஒரு சத்காரியங்களும் எந்த ஒரு நல்ல காரியங்களும் எந்த விதமான தாலி எடுத்து கொடுக்கறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதே மாதிரி குழந்தைக்கு காது குத்துறது, நாமகரணம்னு சொல்லுவோம், பேர் வைக்கிறது, அன்னப்பிரசனம், குழந்தைக்கு முதல் தடவை சாப்பாடு ஊட்டுறது, இந்த மாதிரி நிறைய. அதே மாதிரி சாந்தி, சஷ்டியுப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, இந்த மாதிரிலாம் அறுபது வயசுக்கு வந்து ஒரு சாந்தி செய்கிறது, எழுபது வயசுக்கு ஒரு சாந்தி, இந்த மாதிரி எந்த விதமான நல்ல காரியங்களாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இந்த த்வித்தியை திதியும் திருத்தியை திதியும் மேக்சிமம் அமைஞ்சிடுத்துன்னா அந்த யோகங்கிறது நல்லா செட் ஆகும். ஆனால் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல காரியங்கள் சத்காரியங்கள் செய்யக்கூடிய அற்புதமான திதி த்வித்தியை திதி. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். இன்றைய நாள் என்னென்னா, செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அவிட்டம், சந்திரன் இன்றைய நாள் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் செவ்வாய் பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் இருக்க இருக்கிறது. அவர் கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு ராஜ கிரகங்கள், அதாவது செவ்வாய்ங்கிறது யுக் யுத்த கிரகம், நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் மகரத்தில் பிறந்திருக்கப்பாங்க. அப்புறம் மகரத்தில் பிறந்திருந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்கள நிறைய பேர் பார்த்திங்கன்னா யுத்த கிரகமாக இருக்கிறதுனால போலீஸு, கேஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பெரிய கை தேர்ந்த வல்லுநர்களாக இருப்பாங்க. சில பேர் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டாக இருப்பாங்க. சனி வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும், ஆளுமையை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும், பவர் நிறையா கொடுக்கும். அதாவது அவங்க ஆளுமை செய்யக்கூடிய மனிதர்களாக நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. பார்த்திங்கன்னா இன்றைய நாள் பார்த்திங்கன்னா மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால பொதுவாகவே அரசாங்க உத்தியோகிகளுக்கு நல்லாயிருக்கும். வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட வேலை, கான்ட்ராக்டு இல்லைன்னா உத்தியோகம் கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நல்ல தன பிராப்தமும் கொடுக்கும். லக்கு மூலியமாக பணம் வரும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு மனசார செய்யுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி தெரியும். ரொம்ப கோபம் அதிகமாக வர மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம சொல்லபடி நடக்கணும்னு மற்றவங்களுக்கு ஆர்டர் போடுவீங்க. மற்றவங்க பயப்ப பயந்து செய்யவும் செய்வாங்க. ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல நாள்னு சொல்லலாம். கொஞ்சம் பிபியை குறைச்சிக்கணும். சால்ட்டும் காரமும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றது நல்லது. இந்த நாள் நிறைய பேருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஆளுமை சக்தியாக நீங்கள் மாறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கோபதாபங்கள் வேண்டாம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு ஏற்படுதுன்னா வண்டி வாகனங்களில் மெயினாக இன்ஜின் சம்மந்தப்பட்டது, அதில் தான் ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுறது. இல்லை மேலதிகாரிகள் கிட்ட பேசும்பொழுது சண்டையிடுற மாதிரி ஒரு சூழல், வாய்ஸ் ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழல், இதெல்லாம் இருக்கும். அதை கொஞ்சம் பொறுத்து போகிறது. ரெண்டாவது, நமக்கு அநியாயம் நடக்குங்கிறதுனால பொங்கிறது, இது ஒன்று. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு ஏற்படுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக எலக்ட்ரிசிட்டி, அதே மாதிரி போலீஸு, வண்டி வாகனங்களில் போகும்போது எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுது. பில்லு கட்டாமல் இருந்தீங்கன்னா இந்த நாள் தேவையில்லாமல் அதுவே ஒரு, அதாவது பில்லு கட்டாமல் இருக்கிறதுனால அந்த பில்லு கட்டாமல் இருக்கக்கூடிய அந்த பணத்துக்கு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட்டு போட்டு கட்டுற மாதிரி வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா எதுவுமே எதிர்பாராமல் நடக்காது, எதுவுமே கெட்டது நடக்காது, அசம்பாவிதங்கள் நடக்காது, அசிங்க அவமானங்கள் நடக்காது. நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷங்கள்லாம் ரொம்ப பெரிய ஆட்களாக இருப்பாங்க. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர தீமையான விஷயங்கள் நடக்காது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது அப்படியே நடக்கும். சூப்பராக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த வெற்றி நடக்குமா நடக்காதான்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா குரு பார்வை இருக்கிறது. ஏன் வெற்றினா செவ்வாய்ங்கிறது ஒரு வெற்றி பெறக்கூடிய கிரகம், யுத்தம் செய்து வெற்றி பெறக்கூடிய கிரகம், ஆளுமை சக்தி நிறைந்த ஒரு கிரகம். ரெண்டு ராஜ கிரகங்கள். செவ்வாய்ங்கிறது அவிட்ட நட்சத்திரம். அந்த அவிட்ட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறது. அது ரிஷபத்தில் உட்காந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நாள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. எதையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. நல்லா பணம் வரும், நல்ல அதிகாரம் மற்றவங்க மேலே நீங்கள் செலுத்தக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இன்னொன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருப்பீங்க மற்றவங்களோட. இன்றைய நாள் உழைப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் ரிசல்ட் ரொம்ப பாசிட்டிவாக வரும். விட்டு கொடுக்க மாட்டீங்க. பிடிவாதமாக நான் ஜெயிச்சே ஆகவேன்னு ஒத்த காலம் நிற்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஞ்சாம் இடம் வந்து வலுப்பெற்றிருக்கிறது. அதனால் அரசியல் இருக்கக்கூடிய நபர்கள், டீச்சிங் சம்மந்தப்பட்ட நபர்கள், கலைகளை வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்கள், புரோக்கரேஜ் அண்ட் கமிஷன் செய்யக்கூடிய நபர்கள், வீடு கட்டுமானம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய நபர்கள், ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய நபர்கள், முதல் பையனுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் எல்லாமே கொஞ்சம் மற்றவங்க மேலே ஒரு பிம்பத்தை செலுத்துவீங்க, ஆளுமையை செலுத்துவீங்க, ஒரு ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க. பொழுதுபோக்கு அம்சங்களில் மிக அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய நாள். கலை நயம் அப்படின்னு சொல்லுவோம், அது இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வீர விளையாட்டுகளில் பயிற்சி எடுக்கணும்னா இன்றைய நாள் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா லக்னத்தில் கேது, அஞ்சாம் இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரம் செவ்வாய் தொடர்பு. ஸோ பேசிக்லி மருத்துவம், கல்வி, அதே மாதிரி சர்ஜரி இந்த மாதிரி படிக்கக்கூடிய ஆட்களுக்கும் சூப்பராக இருக்குது. அண்ணன் தம்பி மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, வீடு ஆரம்பிக்கிறது, புதுசாக பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகிகளுக்கு நல்லாயிருக்கும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். செக்யூரிட்டி கார்ட்ஸ்க்கு நல்லாயிருக்கும். பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் வந்து படபடப்பு, டென்ஷன், பிபி கரெக்டாக மாத்திரை போட்டிங்கன்னா சேஃப், அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே கிடையாது. என்ன நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய பிராப்தம் அற்புதமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பயங்கரமான தைரியம், தன்னம்பிக்கை கூடிய அற்புதமான ஒரு நாள் சொல்லலாம். செம்ம தைரியங்க. ஏன்னா பொதுவாக மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்களில் இந்த ராஜகிரகம் உட்காரும் பொழுது நீங்கள் நினச்சது கை கூடும். என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே வராமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் அது நடக்கும். இடமாற்றங்கள் கொடுக்கும். தொழிலில் பெரிய வெற்றியை கொடுக்கும். மனசில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதை வேணால் சாதிக்கலாங்கிற ஒரு திறமை பிறக்கும். இன்னொன்று, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் சேர்ந்து வரும். நிறைய பேர் உங்களை நம்புவாங்க. அந்த அப்ரிசியேஷன், பாராட்டுகள்லாம் கண்டிப்பாக குவியும். ஸோ இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். சண்டை சச்சரவுன்னு நீங்கள் உருவாக்காமல் இருந்தால் போதும். ஆண்கள் கண்டிப்பாக கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் விட்டு கொடுக்க வேண்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. ரெண்டாவது, சந்தோஷத்திற்காக செலவு, ஆடம்பரமான விஷயத்திற்காக செலவு, இந்த மாதிரி நல்ல செலவுகள் செய்யக்கூடிய பிராப்தம் ரொம்ப அதிகமாக உருவாகிறது. நிறையா பேருடைய வாழ்க்கையில் ரெண்டு ஆறு கூடிய திரிகோணங்கள், அதாவது என்னென்னா அது பேர் வந்து அர்த்த திரிகோணம்னு சொல்லுவோம். அந்த அர்த்த திரிகோணம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கனால பணம் வருவாய் வர வேண்டி இருந்ததுன்னா வரும். மெடிசன் படிக்கணும்னா அந்த குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல் இந்த நாள் முழுக்க முழுக்க லாஜிக்கலான திங்கிங், மற்றவங்கள வேலை வாங்கக்கூடிய திங்கிங் அபிலிட்டி சூப்பராக இருக்கும். இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. நல்ல பணமும் வரும், சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான வெற்றி. வீடு, மனை, வாகனங்கள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, மூத்த பையன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முதல் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய சங்கடங்கள், இது எல்லாமே நீ நிவர்த்தியாகும். எல்லாமே வந்து பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க. வேலைகளில் மாற்றங்கள் கொடுக்கும். முக்கியமான இடமாற்றங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நடக்கும். முக்கியமான அலைச்சல் இருக்கும். லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு அண்ணன் தம்பி சகோதரர்கள் ஆண்கள் கூட சண்டைகள் சச்சரவுகள் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. சில பேர் கண் உபாதைகள், கைகளில் வலி வேதனைகள், ஸ்ட்ரெயின் அதெல்லாம் கிடைக்கும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு நாள். லாபஸ்தானத்தில் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சூரியன், அது மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது. ஸோ நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தம், வெளிநாடு வாழ் நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். நிறைய பேருக்கு வெளியூருக்கான அம்சங்கள் நல்லா இருக்கிறது. நிறைய பேருக்கு பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், மிகப்பெரிய நம்பிக்கை, எதிரிகள் காலி ஆறது, நிறைய பணம் வர்றது, தொழில் அபிவிருத்தி நடக்கிறது, நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கறதுங்கிற மாதிரி ரொம்ப யோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் என்ன நினச்சாலும் நல்லபடியாக நடக்கும். ஆனால் சண்டை சச்சரவுகளை தயவுசெய்து தவிர்த்துக்கணும். லக்னத்தில் ராகு இருக்கறனால நம்ம எண்ணங்கள்லாம் ஒரு மாதிரி கோக்குமாக்கா போவோம். அது ஏன் நம்ம பண்ணக்கூடாது, இவ்வளோ நாள் நான் ஏன் அடங்கியிருந்தேன், இனிமேல் ஏன் அடங்கணும், இவர் பேச்சு நான் ஏன் கேட்கணும், அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு விரோதமான போக்குவரத்து இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். இன்றைய நாள் யாருக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா முதல் ராசி லக்னம்னு சொன்னால் Magaram, ரெண்டாவது Risabham, மூன்றாவது Kanni. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோண கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.